ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய கோபுரங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 9 கோபுரங்கள் இருக்கு. கிழக்கு ராஜகோபுரம், வல்லாள மகாராஜ கோபுரம், கிளி கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், பேய் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம். ஸோ மொத்தம் 9 கோபுரங்களால் சூழப்பட்டது தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். 9 கோபுரங்கள்ல முதல்ல இருக்கக்கூடியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ராயர் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோபுரத்தை கட்டினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணப்ப தேவராயர். அவரை நினைவுபடுத்தும் வகையில இந்த கோபுரத்தை வந்து பாத்தீங்கன்னா ராயர் கோபுரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ராயர் என்றவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆசை. அது என்னன்னா, தஞ்சை பெரிய கோயிலோட கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா 216 அடிங்க. அதை விட ஒரு அடியாச்சும் இந்த ராஜகோபுரத்தை நமக்கு அதிகமா கட்டணும் அப்படின்னு ரொம்ப பிரியப்பட்டாரு. ஆனா அவர் கிட்டத்தட்ட 136 அடி இந்த கோபுரத்தை கட்டும் போதே வந்து இறந்துட்டாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தஞ்சையில இருக்கக்கூடிய செவ்வப்ப நாயக்கர், அந்த செவ்வப்ப நாயக்கர் என்ன பண்றாருன்னா, தஞ்சை பெரிய கோயில் 216 அடி இல்லையா, இந்த திருவண்ணாமலை ராஜகோபுரம் அதை விட ஒரு அடி அதிகமா வச்சு 217 அடி கட்டுறாரு செவ்வப்ப நாயக்கர். ராஜகோபுரத்தை கடந்து வந்ததுக்கு அப்புறம் அடுத்து இருக்கக்கூடியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா வல்லாள மகாராஜ கோபுரம். இந்த வல்லாள மகாராஜ கோபுரத்தை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வல்லாள மகாராஜர் அப்படின்ற ஒரு அரசருங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிட்டு பல வருடங்களா குழந்தை பாக்கியமே இல்லை. இவரோட கனவுல சிவன் தோன்றி திருவண்ணாமலையில ஒரு கோபுரத்தை கட்டு அப்படின்னு இவரோட கனவுல சொன்னதாகவும், அதனாலதான் வந்து நான் இந்த கோபுரத்தை கட்டினேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வல்லாள மகாராஜா வந்து சொல்லியிருக்கிறாருங்க. வல்லாள மகாராஜா கோபுரம் உள்ள என்ட்ராவரப்பே வந்து பாத்தீங்கன்னா லெப்ட் சைட்ல வந்து அவரோட சிலையை வந்து செதுக்கி வச்சிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வடக்கு கட்டை கோபுரம். அந்த வடக்கு கட்டை கோபுரத்துக்கு பின்னால இருக்குதுன்னு வந்து பாத்தீங்கன்னா அம்மணி அம்மாள் கோபுரம். இந்த அம்மணி அம்மாள் கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஏன்னா இந்த அம்மணி அம்மாள் கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் சித்தரால் கட்டப்பட்டது. சாதாரணமா கோபுரம் கட்டணும்னா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும் இல்லையா? ஆனா இவங்களோட இறை சக்தி எப்பேற்பட்டது தெரியுமா? அந்த கோபுரத்தை கட்டி கொடுக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு விபூதியை வந்து கொடுக்குறாங்க. அந்த விபூதி வந்து பாத்தீங்கன்னா பணமா மாறுது. ஸோ அந்த அளவுக்கு சித்து வேலைகள் செய்த ஒரு மிகப்பெரிய பெண் சித்தர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மணி அம்மாள் தாங்க. இந்த அம்மணி அம்மாள் கோபுரத்தோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 121 அடிங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தெற்கு திருமஞ்சன கோபுரம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு தெற்கே இருக்கிற கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா 2 இருக்கும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு கட்டை கோபுரம், அதுக்கு பின்னால இருக்கக்கூடியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா தெற்கு திருமஞ்சன கோபுரம். இந்த தெற்கு திருமஞ்சன கோபுரத்தை வந்து யார் கட்டினாங்கன்றதுக்கான வரலாற்று சான்று எதுவுமே கிடையாது. யானை வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபுரம் வழியா தான் வந்து மஞ்சள் நீர், அதாவது விழா காலங்கள்ல இந்த கோயிலை சுத்தி மஞ்சள் நீரை தெளிச்சிட்டு போவாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேரே திருமஞ்சன கோபுரம். இதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 151 அடி. அதுக்கு முன்னால இருக்கக்கூடியது தெற்கு கட்டை கோபுரம். இது அதை விட சின்னது, 70 அடி உயரம் கொண்டது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாவதா பார்க்கக்கூடியது கிளி கோபுரம். இந்த கிளி கோபுரத்துக்கு எதுக்கு அந்த பேர் வந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய சக்தி உடையவருங்க. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு தடவை தன்னோட உடலை இந்த கோபுரம் இருக்கக்கூடிய கீழ்ப்பகுதியில வச்சுட்டு தன்னுடைய உடல்ல இருந்து கிளியோட உடலுக்கு கூடு விட்டு கூடு பாயிறாரு. அப்போ இவர் வந்து மேல்லோகத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள சந்திர தாண்டவன் அப்படின்றவன் என்ன பண்றாருன்னா அருணகிரிநாதரோட உடம்பு வந்து எரிச்சிடுறான். மேலோகத்துக்கு போயிட்டு வந்த அருணகிரிநாதர் கிளி வடிவத்துல கீழே வராரு. தன்னோட உடம்பு சாம்பலா இருக்கிறத பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஆனாலும் அருணகிரிநாதர் என்ன பண்றாருன்னா தான் வாழ்நாள் ஃபுல்லா சிவனோட பாடல்களை பாடியே நான் இங்கிருந்து மரணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த கோபுரத்து மேல உட்காந்துட்டு கிளியா இருந்தே சிவனை பத்தின பாடல்களை பாடுறாரு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு வந்து கிளி கோபுரம்னு பேர் வச்சாங்க. இந்த கோபுரத்தை கட்டினவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம ராஜராஜ சோழன் கிபி 1053ஆம் ஆண்டு இந்த கிளி கோபுரத்தை வந்து கட்டுறாருங்க. அருணகிரிநாதர் கிளியா உருவெடுத்ததை சொல்லக்கூடிய வகையில ஒரு பச்சை கலர்ல கிளியை வந்து பெரிய உருவத்துல வந்து சிலையா செதுக்கி வச்சிருப்பாங்க. நீங்க திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அந்த கிளியை தாராளமா பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேற்கு கட்டை கோபுரம், பேய் கோபுரம். இதுதான் வந்து கடைசி ரெண்டு கோபுரங்கள். நீங்க திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல ஜோதிலிங்கமா இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வெளில வந்தீங்கன்னா அந்த ஜோதிலிங்கத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான கோபுரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு கட்டை கோபுரம், அதுக்கு பின்னால இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பேய் கோபுரம். என்ன பேய் கோபுரம்னு சொல்றீங்க, அங்க வந்து பேய் இருக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேய் இருக்காதுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதை மேற்கு கோபுரம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து மே கோபுரம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் பேய் கோபுரம்னு சொன்னாங்க, கடைசியில் அது பேய் கோபுரமா மாறிடுச்சு. இந்த பேய் கோபுரத்தோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160 அடி உயரம் கொண்டது. இந்த பேய் கோபுரத்தை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரத்தை கட்டினார் பாத்தீங்களா செவ்வப்ப நாயக்கர், அவரே தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேய் கோபுரத்தையும் கட்டினாருங்க. பேய் கோபுரத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய அந்த மேற்கு கோபுரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 அடி உயரம் கொண்டதுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தடவை நீங்க திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா வெறுமனே ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்மளோட மனக்குறைகளை மட்டும் அங்க கொட்டிட்டு வராம அங்க இருக்கக்கூடிய நான் சொன்ன இந்த கோபுரங்களை பத்தின வரலாறையும் அந்த கோபுரங்களையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ ரொம்ப நன்றி என்னோட வீடியோ பார்த்ததுக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.